Hello friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப டேஸ்டியான சிம்பிளான தட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த தட்டைக்கு மாவு எதுவும் அரைச்சி கஷ்டப்படாமல் சிம்பிளாக வெறும் கோதுமை மாவு மட்டுமே பயன்படுத்தி நல்லா டேஸ்டியான நல்லா மொறுமொறுன்னு தட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது போல் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்நாக்ஸை இன்றைக்கே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு அகலமான பாத்திரத்தில் கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட இதில் பயன்படுத்திக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஓமத்தை நான் இடித்து வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே கட் பண்ண கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நான் அதிக குவான்டிட்டியில் செய்கிறதுனால நான் இவ்வளோ பொருள் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப் அளவுக்கு எடுக்கிற மாதிரி இருந்தனாக்கா எல்லாத்துலேயும் நீங்கள் கம்மியாக்கிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை தோல் உரித்து வச்சுருக்கேன். இருபது போல் அளவுக்கு வரமிளகாவை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இதுதான் போடணுன்னு அவசியம் இல்லை, தனி மிளகாத்தூள் கூட இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஸோ அதனால் இதை நான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லாத்தையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவோட நல்லா கையை வச்சு நல்லா இதை பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா சூடான எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் இதை பொரிக்க வச்சுருந்த எண்ணெயில் கூட இதை நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூடாக இருக்கிறதுனால கரண்டியை பயன்படுத்தி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா கையை வச்சு மாவோட நல்லா எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகிற வரையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சூடான எண்ணெய் ஊற்றும் போது தான் நம்மளுக்கு தட்டை வந்து நல்லா மொறுமொறுன்னு கிடைக்கும். பாருங்கள், மாவு நல்லா மிக் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கையில் அழுத்தி பிடிக்கும் போது ஷேப் எடுக்கணும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு இதை நல்லா கெட்டியாக தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு எண்ணெய் பத்தலைனாக்கா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எண்ணெய் விட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கரெக்டான ஷேப் எடுக்கணும். அப்போ தான் இது கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு தட்டை கிடைக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் தண்ணி விட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறேன். இந்த தீபாவளிக்கு நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது.
பாருங்கள், நம்மளுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அளவுக்கு இதை மாவு நல்லா ஊற விட்டுறலாம். பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. ஒரு டைம் கையை வச்சு நல்லா அழுத்தி கொடுத்து பிசைஞ்சிக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்கள், எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தட்டை நல்லா விரிக்க வரும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதிலிருந்து ஒரு போர்ஷன் அளவுக்கு மாவை எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய போர்ஷனாகவே எடுத்துக்கலாம். நம்ம கிச்சன் மேடையில் நம்ம யூஸ் பண்ணாக்கா சீக்கிரம் நம்மளுக்கு வேலை முடியும். இல்லை சப்பாத்தி கட்டையில் உருட்டும் போது நம்ம ரெண்டு மூணு மட்டும்தான் உருட்ட முடியும். கிச்சன் மேடையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்திருந்த மாவை அதில் வச்சு எந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா உருட்டி எடுங்க. எந்த அளவுக்கு நம்மளால் உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக உருட்டி எடுங்க. சப்பாத்தி கட்டையிலும் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உருட்டி எடுங்க. பாருங்கள், நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இது போல் ஒரு கிண்ணம் இருந்தால் அந்த கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்தில் இது போல் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டால் நம்மளுக்கு தட்டை சைஸுக்கு நம்மளுக்கு தட்டை கிடச்சிரும். அழுத்திட்டு இப்போ எக்ஸஸாக இருக்கிற மாவை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடலாம். மாவை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க் ஸ்பூனை பயன்படுத்தி நம்ம இதை ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மாவு நல்லா மேலே எலும்பி வராது புஸ்ஸுன்னு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தட்டை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுமாரி எல்லாத்தையும் செஞ்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருந்த தட்டைகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுக்கலாம். இந்த டைமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தட்டைகள் கரெக்டாக வெந்து வரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டாலும் எண்ணெய் குடிச்சிரும், ஹை ஃப்ளேமில் வச்சுட்டாலும் நல்லா தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டையை வேக வச்சு எடுங்க. இப்போ இருக்கிற எல்லா தட்டையும் ஒன்றா போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு தட்டைகள் உள்ளே போட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டைகளை போட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையும் நல்லா வேக வச்சு எடுக்கலாம். பாருங்கள், எண்ணெனுடைய அந்த சலசலப்பு எல்லாமே அடங்கினதுக்கப்புறம் இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வெளியே தனியாக எடுத்துடலாம் ஒரு பிளேட்டில். அவ்வளோதாங்க, நம்மளுடைய தட்டைகள் ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இது போலவே இருக்கிற எல்லா மாவையும் செஞ்சு நம்ம தட்டைகளை போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான இன்ஸ்டண்ட்டான தட்டைகளை இந்த தீபாவளிக்கு சட்டுன்னு ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக நல்லா மொறு மொறுன்னு இந்த தீபாவளிக்கு இது போல் நீங்கள் அதிகமாக செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டாக்கா ஒன் மந்த் ஆனாலும் நம்மளுக்கு இது கெட்டு போகாது. நல்லா ஆறானதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.